வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் நாற்பத்தி நான்கு, பணத்தின் கவர்ச்சி என்பது தலைப்பு. இந்த கவிதை வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜனவரி மாதம் பனிரெண்டாம் தேதி. உணவுக்கும் வாழ்வின் வளத்திற்கும் உழைக்கும் நோக்கம் குறைந்தது. பணத்தை நோக்கியே பாடுபடுவதால் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விளைவுகள் கண்டுள்ளோம். ஒரு காலத்தில் உழைப்பு என்பது உணவை தேடி என்பதாக இருந்தது. உணவு மற்றும் அடிப்படை வசதிகள், உடுத்த உடை வேண்டும், இருக்க இருப்பிடம் வேண்டும். எனவே உழைப்பு என்பது உணவையும் வசதியான ஒரு வாழ்க்கை முறையையும் மையமாக நோக்கியே செயல்பட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைக்கிற உழைப்பு மாறிவிட்டது. இன்று உழைப்பின் நோக்கம் என்னவாக இருக்கிறது? பணம், பணம், பணம். அப்படி பணத்தை நோக்கியே ஒவ்வொருவரும் பாடுபடுவதால் இன்று மனிதகுல வாழ்வில் பல வகை துன்பங்களை நாம் பார்க்கிறோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்று உலகில் கிட்டத்தட்ட எண்ணூறு கோடி மக்கள் இருக்கிறோம். இந்த மக்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கைக்கு தேவையான உணவு, உடை, உறையுள் இந்த மூன்றுக்காக மட்டும் உழைப்பது என்று வைத்து கொண்டால் ஒவ்வொரு மனிதரும் எவ்வளவு நிம்மதியாக வாழ முடியும்? மனிதகுல வாழ்வில் இன்று ஏன் நிம்மதி குறைந்தது, ஏன் துன்பங்கள் அதிகமானது என்று சிந்தித்து பார்த்தால், தங்கள் தேவைக்கு மேல் அதிகமாக ஒவ்வொரு மனிதரும் பணம் சம்பாதிக்க விரும்புகிறார்கள். தேவைக்கு மேல் அதிகம் இருப்பதை முடக்கி வைத்துக் கொள்கிறார்கள், யாரோடும் பகிர்ந்து கொள்ள மனம் வராமல். அது மட்டுமல்ல, மற்றவரை பார்த்து ஒப்பிட்டு கொண்டு அவரை விட நான் அதிகம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற இந்த போட்டி, இத இவற்றுக்கெல்லாம் காரணம் பணத்தினுடைய ஒரு கவர்ச்சி. இதை மாற்றும் பொழுது மனித வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். நன்றி. வாழ்க வளமுடன்.